விசில் சத்தம் நடைபெற வரணும். 2 3. என்ன வண்டி இழுக்க மாட்டேங்குது? வேணாம் வேணாம், ரிட்டர்ன் வரணும். அண்ணா ஒண்ணு அவுட்டு. அண்ணா இருந்தாங்க 6 6 1 2 3. மித்த எல்லாத்தையும் பத்தி விட்டுரு. மித்த எல்லாத்தையும் பத்தி விட்டுரு. 1 2 3. மித்த எல்லாரும் ஏட்டா, மித்த எல்லாரும் போய் சாய குடிச்சிட்டு எல்லாம் வீட்டுல இருங்க போங்க. பட்டாசா இருக்காங்க. சுட்டி சுட்டி இல்லை ஏட்டா, உனக்கு வேற பரிசு வேற இருக்கு. எல்லாருக்கும் பரிசு ஆளுக்கு ஒரு தட்டு. அனைவருக்கும் சகர் கவனத்துக்கான தட்டு ரெடியாக. 1 2. என்ன என்ன வந்த மாதிரி நடக்கணும் போகுது. பட்டியா சீனு போயிட்ட சிங்கம் இதான் வந்துருச்சு. ஒண்ணு ரெண்டாயிரம் பாருங்க. இந்த போட்டி வந்தாச்சு ஐயா நடக்குது. ஜெயிச்சுதான் வல்லம் எனக்கு நேரத்துல பியானா ஜெயிச்சிட்டாங்க. கிருஷ்ணாரியா ஜெயிக்க மாட்டீங்க. அதுக்கு என்ன காரணம்? தோன்மார் துக்குடா அப்படின்னு சொல்லி ஒரு சாமி ஜெயிச்சுங்க. சாப்பிட்டு நல்லா ஓடலாம்.
ராஜா பிஸ்மி நகர்.
அதான் ஜெயிக்கல அந்த வந்துருக்கு.
தாவூத் பிஸ்மி நகர். நபீல் நபீல் பிஸ்மி நகர். அர்ஷத் பிஸ்மி நகர்.
எல்லாமே பிசினா தான் வந்தோம், பிசினா தான் ஜெயிக்கும். தாராமுதுரை
இவான் ஹனாஸ் காகிதபுரத்தில். இவான் ஹனாஸ்.
ஆண்களுக்கான இறுதி கடைசி போட்டி. ஆண்களுக்கான இறுதி கடைசி போட்டி. பெண்களுக்கு அடுத்தடுத்து விளையாட்டு இருக்கு. வாங்க. 1 2 ஸ்டார்ட். என்ன எங்கே பிசினர் கிடைச்சிருச்சு? வர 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 ஓம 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 ஓம. பிஸ்மினார் தேனாரா பிஸ்மினாரா தேனாரா பிஸ்மினாரா தேனாரா பிஸ்மினாரா. ஏ அந்த அந்த அவன் அவன் ஃபர்ஸ்ட், அவன் ஃபர்ஸ்ட். தாய் நம்பர் சஃப்ரா பாபா அங்க போய் சஃப்ரா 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 மைமூன் ரெண்டாவது மைமூன் நாலு பேர். கஃபீஃபா Afreen Fathima, Nasreen, Mubina, Mubina, Mubina Tasleem, Amina, Kafifa, Afreen Fathima, Nasreen, Mubina, Mubina, Mubina Tasleem, Amina. உடையாமல் கொண்டு தினம் தினம் கரை சேர்க்கும் யூனிஸ் அவர்களை நான் விசில் சத்தம் கேட்டேனே வருதுனா இறங்கிட்டு அந்த பிள்ளை இல்ல கிடையாது.
லாங் ஜம்பா.
நான் வீடியோ இருக்கும் விளாண்டு கேட்டேன். இப்ப பாத்துட்டீங்கன்னா மைதானத்துக்குள்ள வந்து ஒரு யூடியூபர் வந்திருக்க காரணத்தினால அவரை நம்ம ஏதாவது பெரிய பேசி ஆகணும். எங்களுக்கு தமிழ்நாட்டுல வேர்ல்டுல எங்க என்ன நடந்தாலும் உடனடியாக அதை வந்து அப்லோட் பண்ணி லைவ் அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிறுத்தக்கூடிய அன்வர் வியூக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஏல சப்ஸ்கிரைப் போடுங்கள. அடுத்ததாக மிளகாய் கடிக்கின்ற போட்டி. மிளகாய் லெமன் ஸ்பூனா? Lemon spoon. ஏன் அத்தை எனக்கு ஏற்கனவே தட்டுலாம் ஒழுக்க வச்சிருக்காங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. எல்லாம் தொண்டை குழியில குத்துறாங்க. எங்க இருக்கு? எங்க இருக்குன்னா இல்ல அவங்க கூட பிள்ளைங்களுக்கு வலிக்குது. இங்கே கூடாதுங்களா? பக்கத்துல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வாங்க. ஒன்னு ஒன்னு அவுட்டு, ஒன்னு அவுட்டு. இல்ல வேறு பக்கம் அரை ஆளுக்கு மைமூன் மைமூன் முயற்சி செய்து வரான். மாறிச்சேன். ஹலோ 3 2 1. போட்டியில் வெற்றி பெற்றார். போட்டியில் வெற்றி பெற்றார் மைமூன். அந்த ஸ்கூலுக்கு வச்சு இந்த பிள்ளைக்கு அக்க தெரியல. 1 1 இந்த ஒரு மூஞ்சி போல 1. ஆமா, எங்கிட்ட சாம தொடக்கூடாது. சேத்துல வந்து சொல்லல. இது வந்து நாளை கழிச்சு வந்து சேர்ந்துருவாங்க. அந்த சாம இருக்கு. ஏன்னா நீ பெருமையா வா, நாளை கழிச்சு வரணும். திரும்பி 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 திரும்ப கொடுக்க ஃபர்ஸ்ட்.
அதுக்கு ஆடாம.
ஆமா, புரிஞ்சுதா? Very good. 1 2 ready. 1 place. நின்று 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 மெதுவா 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 விழுந்தாலும் நின்றுங்க. நீ போமா, நீ போமா. போதும். விழுந்துருச்சா? அபு தீப்பொறி திருமுகம் அபு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வெப்பம் குறைய குறைய அபுவின் முகத்தில் சிரிப்பழகு கூடிக்கொண்டே இருக்கும்.
ரவுண்டு போட்டு 8 பேர் வெளியே நின்னாங்கன்னா 7 பந்து உள்ள இருக்கும்.
வேற
7 பேர் ஓடணும்.
ரைட்டு எடுக்கணும், கொடுக்கணும், மடக்கணும், ஓடணும்.
ஸ்டாப் சொன்னோன்னா பந்தை போய் எடுக்கணும். 7 பந்து எடுத்துட்டாங்கன்னா ஆமா கொடுக்கணும்.
எப்ப அதுல வந்து ஜலகுல ஜங் ஜிம்காக்கா தும்கா அப்படிங்கிற ஒரு விளையாட்டு இது. 7 பந்து உள்ள இருக்கும். 7 பந்து உள்ள இருக்கும். மியூசிக்கல் சேர் மாதிரி தான். 7 பந்து உள்ள இருக்கும். நாங்க 8 பேர் நிப்பாட்டிருப்போம். ஒரு பந்து இருக்காது. ஆளுக்கு ஒரு பந்து எடுத்துக்கணும். 10 பேரா 10க்கு நாங்க 9 பந்து வச்சிருப்போம்.
பயந்துற போது.
உள்ள பந்து இருக்கு பந்து. அந்த வெளியே வந்து வெளியே வந்துரு. உள்ள போடுங்க, உள்ள போடுங்க. ஓகே வெரி குட்.
ஒரு பந்து வாங்கு.
உள்ள ஒரு பந்து வாங்கிரு. ரைட்டு. அடுத்து ஓட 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 ஓட. முதல்ல வாங்கி கொடுத்துருக்க நாளைக்கப்பா.
பந்த உள்ள போடு, பந்த உள்ள போடு.
உள்ள போடுங்க. ரெடியாங்க.
ஓடு ஓடு ஓடு.
ஸ்டாப்.
சார் இது அடுத்து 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 வந்து வாங்கிக்கிறேன். ஒரு பந்தம் வாங்கிக்கிறேன். ரைட், உள்ள போறோம். வெளியே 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 ஒரு பந்தம் வாங்கிக்கிறேன்.
விளையாட்டு பேர் என்னது?
சண்டை இருக்கக்கூடாது, சண்டையே இருக்கக்கூடாது, சண்டையே இருக்கக்கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ள சண்டைக்கு பண்றாங்க. விளையாட்டு அது வந்து விளையாட்டு எல்லாத்துக்குமே பரிசு உண்டு. அதனால யாருமே யாரும் சண்டை விடக்கூடாது. எல்லாருக்கும் 1 2 3 ஆறு அந்த மாதிரி இந்த ஆரம்பம் ஆடுப்பா. அந்த அப்ப புலி பறக்க ஆட்டத்தை பாரு. கை அது ஆரம்பத்தில் சண்டை கூடாது சண்டை. சரியா காட்டிடலாம் வாங்க. திவானகரா புத்திநகரா, திவானகரா புத்திநகரா, புத்திநகரா திவானகரா. நீங்க ஒரு ஆள் வருது யாரா? யாரு பார்க்கலாம்? ஆட்டம் முடிஞ்சு அவுட்டு.
நெடுமாறன் கேரளா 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 கேரளா.
அது புளியர் தானே கேரளா தான். இது எங்க
ஏல முடியாத வரைக்கும் விடக்கூடாது.
காசாதிற்கு அமர்ந்திருக்கும் இடம் பெண்களுக்கு உண்டான இடம். 1 2 3 4. இல்ல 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 இல்ல, முடியாது முடியாது, ஆட முடியாது, முடிய முடியாது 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 முடியாது. ஏ இழுக்குறீடா, அங்க இழுக்குறீடா. திரும்ப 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 போட்டி திரும்ப போட்டி திரும்ப மாறி கூடாது, ஒதுங்க வேண்டாம். அடுத்த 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 ஆள் அடுத்து அடுத்து ஆ ஹலோ ஹலோ பிசாரா உள்ள வா வா உள்ள உள்ள போ உள்ள போ. கேக்கா கேக்கா கேக்கா. இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் திரும்ப. ஆ வேண்டாம், அங்கிட்டு போடு.
அதை எடுத்து வீடியோ எடுக்கியா? இதெல்லாம் லேஸ்ல எடுக்க முடியாம.
ஆ கொஞ்சம் இங்கிட்டு விடு. பேர் பேர்
வா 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 வா.
ரொம்ப அருமையான வாய்ப்பு. Super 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 super. அருமை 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 அருமை.
வா பந்து அங்கல.
எல்லாம் கைது நிற்கிறாங்க. ஹாப் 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 ஹாப். கைதுடு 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 கைதுடு. பையன் வீசுறாடா, பையன் வீசுறாடா. டேய் இது வேறையா? ஏய் ரெண்டுமா?
மண்ண மண்ணள்ளி எரியல, எல்லாரும் முதல்ல எரிஞ்சிட்டு வந்துடலாம். ராஜா இல்ல, ராஜா போல ராஜா.
ரொம்ப நல்ல அருமையான போட்டியா இருக்கு. 1 2 3 ஸ்டாப்.
ஒன்று தர மாட்டானோ? யார் அவுட்டு? அவர் யார் அவுட்டு? யார் அவுட்டு? நாளைக்கு தான் அடிக்கிட்டோம்.
குருவா மோளா குருவா மோளா. நல்லா நல்லா.
வேற எழுதிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அலப்பா ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ அடுத்து நமக்கு ஏழு டர்பா சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூபர் வீடியோ இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அலப்பா ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அது முடிஞ்சிருச்சு. 1 பெரிய 2. நீ தயார் பண்ண எல்லாமே முடிஞ்சு. அதை முதல்ல சொல்லக்கூடாது. இருக்கான் ஆள் வந்துருந்துச்சு. அந்த பிள்ளை கூட்டம் ஒரு ஆரஞ்சு பரிசு ஒரு கிண்ணத்தை போட்டு அனுப்பிவிடுங்க. ஸ்கிப்பிங் ஒரு 5 பேர் வர்றாங்க அப்படிதான்.
தாகிரா
ஓ
எழுதுங்க சொல்லிட்டா என்ன பறந்துட்ட எழுதுல என்ன உறங்கிக்கிட்டு இருக்க? எழுத சொல்ல அங்க நடந்து உறங்குத. ஏழு டீம் என்ன வந்துருச்சு.
ஏலே ஏலே ஏ இல்ல செவ்வா இல்ல ஏ வெளியடி உடங்க விடாத பிடி.
எம்மா கொஞ்சம் தள்ளி நிற்கடா, இங்கிட்டு வாங்கப்பா. ஏதோ ஒண்ணும் தெரிய மாட்டேங்கிறாங்க, தள்ளி இழுக்க இருக்கு, ஆனா இழுக்க மாட்டேங்கிறார்.
ஏலே ஏலே
சட்ட புள்ள கவலையான தான் நிற்கும். அப்படியே
தூக்கு தூக்குமுக்கா தூக்கி அழகாமி.
மன்னனின் இளைய மகன் சேதுபுரான் இங்க வாங்க, அந்த டீம் இங்க வாங்க. சனகத்தல்ல போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தேராகிட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒண்ணு ஆரம்பிச்சு விடுங்க, முடியட்டு விருத்தி மீண்டும் விடாதீங்க. ஆஹா, அருமை அருமை. இந்த சிறு குழந்தை இங்கவா.
சாக்கு போட்டி நடக்கக்கூடிய போட்டியாளர்கள் கிரவுண்டுக்கு வரணும் சீக்கிரம்.
தக்கா நீங்க வாரம் வாரம் எங்க வா. மழை வந்துருச்சுப்பா. பந்து திங்கிற போட்டியில எல்லாரும் கலந்துக்கலாம். அன்பு போட்டோம். 1 2 3 ஆறா மாசா பாருங்க, நக்கிட்டாரு, பந்த நக்கிட்டாருப்பா. இங்க அரு, ஏ பாத்து பாத்து கீழே வந்தாத, கீழே வந்தா நக்கி திங்கிறப்பா. ஏ மாசா முடிக்க போறா. ஏ நக்கு நக்கு. சரி சாப்பிடு சாப்பிடுப்பா. ஏ இங்க வாங்க. ஏ அப்படி சூம்ல எடுங்க. இங்க அங்க வாலண்டியர. ஏ வாங்க ரியாசு அமுக்குப்பா.
அக்கா தூக்கிரு.
என்னத்த ஏன்னா பாசால ஏ வெள்ள ஏன்னா இவனுக்கு இன்னொரு பண்ண வைங்க, நான் சாப்பிட வச்சுருவோம். ஏ கவரை விட்டுரு.
வெற்றியாளர்
ஆகா அருமையான பல்.
சித்திக்கு சாப்பிடு சாப்பிடுப்பா, முழுங்குப்பா. ஆஹா, சித்திக்கு இரண்டாம் பரிசு.
OnePlus blue colour cell எங்கனாச்சும் கீழே இருந்து அந்த பாவு வயிட்டை எடுத்து கொடுத்துருங்க. அவன் செல்ல காணுமா?
இல்ல இல்ல,
யார்கிட்ட இருந்துச்சுன்னா கீழே எங்கிட்டாச்சும் பார்த்தேன்னா எடுத்து கையில கொடுத்துருங்க. ஐயோ போவோம்.
எடுத்து கையில கொடுக்குற அளவுக்குலாம் நம்ம பேரு நல்லவனா கிடையாது.
அவ்வளவுதான், சடபடன்னு திருங்க.
சரி, அப்படி சொல்லாத, நோம்பு நேரத்தை முடிஞ்சிருக்கு. ஒரு வாரத்துக்கு நல்லவங்களா இருக்காங்க.
கைட் எடுக்காதல,
ஆமா, அன்வர் வெற்றி பெற வந்து விட்டார். ஏய் அன்வர் அவரை கொஞ்சம் ஜாம கொடுங்கப்பா.
அவ்வளவுதான், முடிய போகுது. அண்ணா அண்ணா
ஏய், புலித்தோல் பட்ட புலிமன்னன் அடி உள்ள.
கீழே போடுங்க, கீழே போடுங்க.
நீங்க தள்ளி வாங்க, இங்க எல்லாரும் சர்க்கஸ் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா
அன்வர் நியூஸ் எங்க காணும்?
ஏ அன்வர் 2-3 டிக்கெட் கொஞ்சம் ஏ கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா எங்களுக்கு தெரியும்.
என்ன முண்டை
ஏ இன்னும் மொத்தமா போய் நிக்கிறீங்களா?
வாய் முழுங்கல.
ஏடா ஏடா கொஞ்சம் தள்ளி போங்களேன். ஏட்டா ஏட்டா முகமது கொஞ்சம் வாங்கப்பா. என்ன
ஆஹா முழுங்கணும், தண்ணி எல்லாம் கிடையாது.
கையா திருக்கத்தா விக்கி செத்துறாதிய, தண்ணி கிடையாது.
அத்தா கை
கோபுரம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் இல்லப்பா, உன் தம்பி தான்.
ஆஹா ஆஹா ஆஹா, அண்ணா அடிக்க வெயிலுக்கும் பச்சை மிளகாக்கும் என்ன ஒரு காம்பினேஷனா இருக்கும். நாளை காலையில இருப்பாங்க.
தெரிப்புதான்.
ஏ இந்த வருஷம் தின்னு முடிச்சுட்டான்.
ஹலோ
நாளை காலையில உங்களுக்கு
முழுங்கல, யாருனாலும் வாயில போட்டு பண்ணலாம். முழுங்கல.
ஏ பாபு செல்லு தொலைஞ்ச வருத்தத்துல இல்லப்போ மிளகா தின்னுக்கிட்டு இருக்கோம். ஏ பாபு என்ன செல்லு செல்லு தேட போனியா இல்லையா?
காலு மூக்கு
தண்ணி
பாபு பாபு
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. ஏய் கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா யார்
ஏடா முன்னாடி நிக்காதீங்கடா. ஏடா
என்ன நீங்க இங்கதான் செய்வீங்க?
எல்லாம் ஆள் இருக்குடா.
மாட்டல
எங்க நிக்க தூரம்
போயிட்டா.
எங்க நீங்க தூரம்? ஃபர்ஸ்ட் பிரைஸ் பைசலா?
சின்ன பிள்ளைகளுக்கு.
பைசல். ரெண்டாவது பிரைஸ் யாரு உண்டா? பாபு மண்ட பாபு.
அக்கா எப்படி இருந்துச்சு? ஆமா.
பாபு எங்க? பாபு கோயில் எங்கடா?
ஆடுகளம் பொறுப்பு சார்பாக அபுபாயை அன்புடன் வரவேற்கிறோம். இப்படிக்கு அண்ணனின் விருதுகள்.
அண்ணனின் விழுதுகள்.
யாரு பலூனா மத்தாள் உடச்சுக்கோங்கன்னா மாத்தி மாத்தி உடச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பிரைஸ் மட்டும்.
ஓடணும்னா அங்கனக்குள்ள சுத்தி சுத்தி ஓடிக்கணும்.
ரெடி 1 2.
உடைய உடைய ஓட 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 உடஞ்சா வெளியே போ.
பாபு செல்ல யார் எடுத்தாலும் கொடுக்காதீங்க.
டாடா சொல்லுவான்.
ஆமா,
உடைங்க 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 உடைங்க.
உடைஞ்ச பலூன் உடைஞ்ச பிள்ளைகள் வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க. பலூன் உடைஞ்ச பிள்ளைகளை வெளியே வந்துருங்க.
மூணு மூணு மூணு
சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா. ஓடி வா. ரெண்டு லாடு லாடு ரெண்டு ஓட.
ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் வைப்போம். இருவரும் ரொம்ப கடுமையா போராடிக்கிட்டு இருக்காங்க. வெற்றி கொடியை பறிக்கிறதுக்கு யாரு ஜெயிக்க போறா, யாரு ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. ரொம்ப கடுமையா இருக்கு போட்டி.
என்ன யாருங்க?
சீக்கிரம் சீக்கிரம் நேரம் ஆகுது.
உடைங்க உடைங்க உடைங்க.
புடி புடி.
இல்ல யாரு மண்டையை உடைக்க போறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அக்காவெல்லாம், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. எப்ப போட்டியாளர்கள் யாரு? போட்டியாளரு இங்க வந்து பேரை கொடுத்துட்டு போங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு
சின்ன பிள்ளைகள் சரி, போட்டியாளர் பேரை கொடுங்கப்பா. வர சொல்லுங்க, டக்கு டக்கு நடந்துங்க, நேரம் இல்ல.
சின்ன பிள்ளை யார் பானை உடைக்க யார் வரா?
ஓரமா நில்லுங்க. எல்லாரும் வாங்க.
ஒரு அடி
ஒரு அடி இல்ல, மூணு அடி மூணு அடி. என்ன
ஆப்போசிட்ல போயிட்டு இந்த புள்ள பானை அங்க கிடக்கு, இந்த புள்ள எங்க நிக்க போகுது? ஐயோ,
அடிங்க.
3 அடி தான் ஒரு ஆளுக்கு. மொத்தம் 3 அடி தான். 3 அடி தானே ஆகும்.
3 அடிகள் மட்டும் போட்டியாளருக்கு வழங்கப்படும். 4வது அடி அடித்தாலே பானை வாங்கிறதுக்கு துட்டு தந்துடணும்.
Hi friends.
அடுத்து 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 அன்வர் உங்களை வந்து ரொம்ப கண்டிக்கக்கூடிய நேரமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போட்டி நடக்கிற நேரத்துல உள்ள வராதீங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க.
நிக்க பயில வண்டி எப்படி எடுத்து உடனே தூரம் மாத்தி விடு. வண்டி எப்படி உடனே வந்தாலும் வண்டி ஓரமா விட சொல்லு.
ஆமா, நீ அங்க தள்ளி நின்னு. ஆமா, அந்த பிள்ளைகளை கொஞ்சம் உள்ள தள்ளுப்பா. 1 1 2. கொஞ்சம் முன்னாடி.
நேரா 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 அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். அடி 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 அடி. 1 2 3 6 முடிஞ்சு.
அடுத்து
தயவு செய்து விளையாட்டு நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆண்கள் தயவு செய்து இந்த சைடு மாறுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விளையாட்டை நாங்கள் சிறப்பாக நடத்துவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த புள்ள வருகையை பார்த்தா அடிக்கணும் போலுக்க.
பெண்களுக்கு என்று தனம் இடையூறு செய்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பரிசு வெற்றி நிச்சயம்.
1 2 3 மூணாப்பு மட்டும் இல்லை. 1 2 3 1 2 3. 1 2 3. 1 2 3 மட்டும் நாலாப்பு தனியா இருக்கு. கொஞ்சம் முன்னாடி வாங்க. யாரை ஆமா, சின்ன பிள்ளைகளை போட்டி முடிச்சு உட்காருங்க. அடுத்து போயிடுவாங்க. முடிச்சு போட்டி சின்ன பிள்ளைகளுக்கு எல்லா போட்டியும் முடிஞ்சு. சின்ன பிள்ளைகளுக்கு எல்லா போட்டியும் முடிஞ்சிச்சு. சின்ன பிள்ளைகளுக்கு போட்டி இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு வேற போட்டி கிடையாது. போட்டி முடிச்சு சின்ன பிள்ளைகளுக்கு போட்டி வாங்க.
பயங்கர தோல்வி.
சொந்தக்காரங்கள அடிக்க போறான். லெஃப்ட் வாடா, லெஃப்ட் வாடா. அடில, அடில, குதிச்சு அடில. எல்லாம் ஓட, ஓட, ரைட் சைடு. அடில, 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 அடில.